இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகம் முழுவதும் 70 லட்சம் பேரை பலி வாங்கி இருக்கிறது கொரோனா தொற்று. கொரோனா தொற்றை பரப்பியது சீனா தான் என்று குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் இன்றைக்கு இரண்டாம் முறை அதிபராக பதவியேற்றிருக்கிற ட்ரம்ப். சீனா மீது அடுத்தடுத்து அவர் வைக்க போகும் குற்றச்சாட்டு என்ன? உள்ளபடியே கொரோனா தொற்றை பரப்பியது சீனா தானா என்பதை இந்த காணொலியின் வாயிலாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னால் உலகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி மிகப்பெரிய சிக்கலையும் ஏற்படுத்தியது இந்த கொரோனா தொற்று. இந்த கொரோனா தொற்று பரவிய பிறகு நாம் உட்பட நம்முடைய அண்டை வீட்டில் இருப்பவர்கள் கூட மிகவும் அச்சத்தில் ஆழ்ந்தார்கள். ஒருவரை ஒருவர் தொடர்பு கொள்வதற்கு மிக ஆபத்தை ஏற்படுத்திய காரணமாக அமைந்தது இந்த கொரோனா தொற்று. கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் ஒரு 70 லட்சம் பேரை இந்த கொரோனா தொற்று பலிவாங்கியது. இதையெல்லாம் தாண்டி இந்த கொரோனா தொற்று பெரும் தொற்றாக பரவியதற்கு யார் காரணம்? உள்ளபடியே இந்த கொரோனா தொற்று எப்படி பரவியது? இயல்பாக இந்த மாதிரியான தொற்று வைரஸ் என்பது விலங்கிடமிருந்து மனிதர்களுக்கு வருமா, அல்லது ஏதாவது ஒரு ஆய்வகத்தில் இருந்து இந்த தொற்று வெளியேறியதா? இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய நோக்கம் என்ன? கடந்த காலங்களில் வரலாற்று ரீதியாக பார்க்கிற பொழுது போர் என்பது ஒரு நாடு இன்னொரு நாடை கைப்பற்றுவதற்கான இடமாக, களமாக அமையும். அதாவது ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாடு செல்வாக்கு செலுத்த வேண்டும், அல்லது அந்த நாட்டின் நிலத்தை கைப்பற்ற வேண்டும், ஒட்டுமொத்தமாக அந்த நாட்டின் மக்களை தம் மக்களாக மாற்ற வேண்டும் என்றால் கடந்த காலங்களில் போரை தொடுப்பார்கள். போர் அறிவிக்கப்பட்ட பிறகு இரண்டு நாட்டிலும் படை வீரர்கள் தயார் நிலையில் இருப்பார்கள். பிறகு போர் கடுமையான ஆயுதம் ஏந்திய போராக மாறும். இந்த போரின் முடிவில் வெற்றி பெற்ற நாடிடம் தோல்வியடைந்த நாடு, அதாவது தோல்வி அடைந்த நாட்டின் நிலம் வெற்றி பெற்ற நாட்டின் கையில் ஒப்படைக்கப்படும். இதுதான் போர். இன்றைக்கு இந்த போர் எப்படி மாறி இருக்கிறது என்றால், நேரடியாக ஒரு நாட்டின் மீது ஆயுதம் எடுத்து போர் தொடுப்பது மட்டும் போர் அல்ல. உள்ளபடியே ஓரிடத்தில் இருந்து கொண்டு உலகில் மற்றொரு மூலையில் இருக்கிற ஒரு நாட்டை எப்படியாவது தன் நிலமாக மாற்ற வேண்டும் என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடு முடிவு செய்தாலும் அந்த நாட்டின் மீது மிகப்பெரிய பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அதாவது அந்த நாட்டு மக்களை வறுமைக்கு உள்ளாக்குவது, வறுமைக்கு உள்ளாக்கி அதன் மூலமாக அந்த நாட்டு மக்கள் அந்த நாட்டிலேயே இருக்கிற அரசுக்கு எதிராக போராடுவது, ஒரு அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த அரசியல் குழப்பத்தை பயன்படுத்தி அந்த நாட்டை தம் கையில் கொண்டு வருகிற வேலையை இன்றைக்கு வல்லாதிக்க நாடுகளாக இருக்கக்கூடிய சில நாடுகள் பார்ப்பதாக நாம் கடந்த காலங்களிலும் இன்றும் கூட பார்த்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் தாண்டி நம்மளுடைய அச்சம் மிகப்பெரிய அளவுக்கு என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பொருளாதார ரீதியா மந்த நிலையில் இருக்கோம், நம்மிடம் பணம் இல்லை, இல்ல வரவுக்கு ஏற்ற செலவு இல்லை, சம்பாதிக்கக்கூடியதை விட கடன் அதிகமாக இருக்கிறது என்றால் இதிலெல்லாம் நாம் இருந்து மீண்டு வரலாம், எப்படியாவது மிக கடுமையாக உழைத்து மீண்டும் செல்வத்தை சேர்த்து விடலாம். ஆனால் திடீரென்று ஒரு நோய் பரவுகிறது என்றால் அந்த நோய் என்னவென்றே தெரியாமல் நம்மை சார்ந்தவர்கள், நம் வீட்டை சார்ந்தவர்கள், நம்ம அண்டை வீட்டை சார்ந்தவர்கள், நம்ம உறவினர்கள், நம் நண்பர்கள் என திடீர் திடீர் என ஒரு மரணம் நிகழ்ந்தால் அந்த மரணம் எப்படி இருக்கும்? நம்மோடு பேசியவர்கள், பழகியவர்கள், நமக்கு முக்கியமானவர்கள், குறிப்பாக ஒரு குடும்ப தலைவருடைய இழப்பு மரணம் என்பது அந்த குடும்பத்தை மிகவும் பின்னோக்கி இழுத்துச் செல்லும். குடும்ப தலைவருடைய கையில் தான் அந்த குழந்தைகளுடைய எதிர்காலமும் கல்வியும் சுகாதாரமும் மருத்துவமும் ஏனைய வளர்ச்சியும் இருக்கிறது. ஆக ஒரு போர் என்பது மிக நேரடியாக ஆயுதம் எடுத்து சண்டை போடுவதை தாண்டி அல்லது பொருளாதார ரீதியாக ஒரு நாட்டின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துவதை தாண்டி இன்றைக்கு ஒரு கிருமி, அதாவது ஒரு வைரஸை பரப்பி போரை நடத்தி பார்க்கலாம் என்கிற பல அபாயகரமான செய்தியெல்லாம் இன்றைக்கு நம்மை வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் 2019, அதாவது covid-19 என்று உலக அளவில் அறிவிக்கப்பட்டு 2020-21 காலகட்டங்களில் உலகம் முழுவதும் பல நாடுகள் கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருந்தன. அதன் விளைவாக பலரை நாம் இழக்க நேரிட்டோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று இதற்கு முன்னால் இருந்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் உளவுத்துறை மூலமாக, அமெரிக்காவுடைய CIA மூலமாக ஒரு அறிக்கையை திரட்டினார். அது ஒரு ஆய்வறிக்கை. கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய 200 நாடுகளில் அமெரிக்காவுடைய உளவுத்துறை மிக கணிசமாக கச்சிதமாக வேலை செய்கிறது. அதனுடைய ஆய்வு முடிவு என்னவென்றால், இந்த தொற்று விலங்கிலிருந்து வர வாய்ப்பு கிடையாது. அதாவது சீனாவில் இருக்கக்கூடிய wuhan என்கிற ஒரு இடம், அந்த இடத்தில் தான் இந்த விலங்குகள் பராமரிப்பு நிலையம் இருக்கிறது. இந்த பராமரிப்பு நிலையத்திற்கும் அதிலிருந்து ஒரு 70 கிலோமீட்டருக்கும் அப்பால் தான் சீனாவில் இருக்கக்கூடிய ஆய்வகம் இருக்கிறது. அந்த ஆய்வகத்துல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக மோசமான வைரஸ். என்ன மாதிரியான வைரஸ் எல்லாம் இந்த உலகிற்கு ஆபத்தானது, மனிதர்களுக்கு ஆபத்தானதும் அந்த வைரஸை பராமரிக்கிறார்கள். அதாவது அந்த வைரஸை உருவாக்கியோ அல்லது ஏற்கனவே அந்த வைரஸ் எங்காவது இருந்தால் அந்த வைரஸை பிடித்து வந்து ஒரு கலனில் வைத்து, கண்ணாடி கலனில் வைத்து அந்த வைரஸை பராமரிப்பார்கள். அந்த வைரஸை பராமரிக்கிற பொழுது மிக கவனமாக பராமரிக்க வேண்டும். அதாவது ஒரு வெப்பநிலை இருக்கு. நம்ம வீட்டுல நம்ம ஃப்ரிட்ஜில் நம்ம ஒரு பொருளை வைக்கிறோம் அப்படின்னா குறிப்பா நம்ம பெரும்பாலும் நம்ம வீட்டு பெண்கள் அதிகமாக அந்த மாவரைத்து ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. அது ஒரு வாரம் பயன்படுத்தப்படும். அப்போ நீங்க பாருங்க, ஒரு வாரம் பயன்படுத்தப்படுறதுல நம்ம ஏதாவது தவறு பண்ணிட்டா வெளியே நமக்கே ஒரு வாசனை வரும், அது ஒரு புளிப்பு ஸ்மெல் நமக்கு தட்டிடும். அப்ப அந்த டெம்பரேச்சர்ல அதை பராமரிக்கணும். காய்கறிகள் உட்பட மருந்து உட்பட சர்க்கரை நோயாளிகள் தங்களுடைய மருந்தை குறிப்பிட்ட டெம்பரேச்சர்ல தான் வீட்டுல வைப்பாங்க இல்லையா? இது வந்து நமக்கே மிகவும் கைவந்த ஒரு கலை. அப்ப நமக்கே இப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆய்வகம், அதுவும் சீனா மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியடைந்த ஒரு நாடு என்கிற பொழுது அந்த நாட்டுல அந்த ஆய்வகத்துல குறிப்பிட்ட டெம்பரேச்சர்ல தட்ப வெட்ப நிலையில இது ஈரப்பதத்தோட கவனிச்சு நம்ம பராமரிச்சு வைக்கணும் அந்த வைரஸை. அப்படி வைரஸை பராமரிக்க தவறியதின் விளைவாக ஒரு வைரஸ் வெளியேறி இருக்கலாம். அதாவது நீங்க கவனிக்கணும், பராமரிப்பின் தவறுதலாக ஒரு வைரஸ் வெளியேறிக்கலாம், அது கொரோனாவாக இருக்கலாம், அல்லது வேண்டுமென்றே அந்த தொற்று வெளியேறி இருக்கலாம். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அறிக்கை இதைதான் பேசுகிறது. மீண்டும் நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய செய்தி என்பது, இன்றைக்கு இரண்டாம் முறை பதவி ஏற்றிருக்கக்கூடிய, அதாவது இரண்டாம் முறை பதவி ஏற்றிருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் இந்த அறிக்கையை தயாரிக்கவில்லை. இதற்கு முன்னால் இருந்த ஜோ பைடனுடைய அறிவுறுத்தலின் பேரில் இந்த உளவு அமைப்பு 200 நாடுகள்ல இருக்கிற நம்ம சொன்னபடி இருந்த 200 நாடுகளில் இருந்து ஆய்வு செய்ததின் அடிப்படையில் இது சீனாவில் இருந்துதான் வெளியேறுகிறது. குறிப்பாக சீனாவுடைய ஆய்வகத்தில் இருந்துதான் இந்த தொற்று வெளியே வந்திருக்கிறது என்கிற கடந்த கால அறிக்கையை தயார் செய்து அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் ஜோ பைடன் அவர்கள் அதை வெளியிடவில்லை. இன்றைக்கு ட்ரம்ப் வந்த உடனேயே பல அதிரடி மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த ஒரு வார காலமாகவே ட்ரம்ப்புடைய நடவடிக்கைகளை எல்லாம் பார்க்கிற பொழுது பெரும்பாலும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பலர் அதற்கு ஆதரவாகவோ அல்லது பலர் அதற்கு எதிர்ப்பாகவோ இருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு அந்த உளவுத்துறை வெளியிட்ட அறிக்கை, CIG வெளியிட்ட அறிக்கையின்படி கொரோனா தொற்று விலங்கிடமிருந்து வரவில்லை, இது சீனாவின் ஒரு ஆய்வகத்தில் இருந்துதான் வெளியே வந்திருக்கிறது. சீனா தரப்பில் சொல்லக்கூடிய செய்தி என்பது இது அரசியல் லாபத்திற்காக பரப்பப்படுகிற செய்தி. நீங்க அரசியல் லாபத்திற்காக ஒரு செய்தியை பரப்பினா உண்மையான குற்றவாளி தப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதாவது ஒரு திசையை நோக்கி நம்ம பயணித்துக் கொண்டிருக்கிறோம், குற்றவாளி யார் என்று. அதற்கு மாற்றாக ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கினால் நிஜ குற்றவாளி தப்பித்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சீனா தரப்பிலும் சொல்லப்படுகிறது. எப்படியோ இன்றைக்கு இருக்கக்கூடிய தகவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தகவல் இன்னும் முழுமையாக உறுதிப்படுத்தப்படவில்லை, இன்னும் ஆய்வு நடந்துட்டே இருக்கு. இன்றைக்கு எங்க கிட்ட இருக்க அறிக்கை, அதாவது ஜோ பைடனுடைய காலத்து தயாரிக்கப்பட்ட அறிக்கையின்படி கொரோனா தொற்று சீனாவில் இருந்துதான் வந்திருக்கிறது, விலங்கிடமிருந்து வரவில்லை. இன்னும் என்ன மாதிரியான தொற்றுகள் எல்லாம் பாதுகாக்கப்படுகிறது, அது உண்மையாகவே பாதுகாக்கப்படுகிறதா, அது நமக்கு எந்த வகையில் சிக்கலாக அமைய இருக்கிறது என்பதை நாம் மிக கவனமாக கையாள வேண்டும். பொறுத்திருந்து பார்க்கலாம் இதனுடைய பின் விளைவுகள் என்ன, இன்னும் என்ன மாதிரியான அதிர்ச்சியான தகவல் வர இருக்கிறது. இந்த மாதிரியான உலக செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்முடைய வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நான் உங்கள் தமிழ்மாறன். நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.